கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பணிவிடை க்காரனைப் போல். வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் எனக்கு நேரிட்ட சோதனைகளோடும் நான் கர்த்தரை சேவித்தேன். அப்போஸ்தலர் 20:19. ஜெனரல் பூத் அவர்களுடைய ஊழியக்காரர்களில் ஒருவன், எனக்கு ஊழியத்தில் வெற்றியே இல்லை, இந்த இடம் மிக கடினமாய் இருக்கிறது என்று செய்தி அனுப்பினானாம். உடனே ஜெனரல் பூத் அவனுக்கு இரண்டே வார்த்தைகளில் பதிலளித்தார். ட்ரை டியர்ஸ், கண்ணீரை பிரயோகித்து பார் என்பதே அந்த பதில். பிரசங்கம் தோல்வியடையலாம், பாடல்கள் பயனற்று போலாம், ஆனால் தனிப்பட்ட கரிசனையும் கண்ணீரும் பயனில்லாமல் போவதில்லை என்பதை அவரது ஊழியக்காரருக்கு அனுப்பினாராம். இயேசு ரட்சகர்கள் கூட ஆத்துமாக்களுக்காக கண்ணீர் விட்டு அழுதார் என்று நாம் பார்க்கிறோம். சீன தேசத்தில் மிக வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஆண்டவரது ஊழியக்காரர் வில்லியம் ஃபர்ன்ஸ். அவர் ஆரம்ப ஊழியக்காரராய் இருந்த பொழுது கிளாஸ்கோ பட்டணத்தில் அவரது தாயார் அவரை சந்தித்தார். அவர் அழுது கொண்டே இருந்தார். தாயார் கேட்டார்கள், மகனே ஏன் இந்த கண்ணீர் என்று கேட்டாராம். அதற்கு மகன் கொடுத்த பதில், தெருவழியாய் போகும்போது திரளான மக்களை பார்த்து நான் கண்ணீர் விடுகிறேன். அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையில் கடந்து போகிறார்களே, அழிவை நோக்கி தீவிரமாய் செல்லும் ஆத்துமாவுக்காக நான் கண்ணீர் விட்டு அழுகிறேன் என்று சொன்னாராம். ஆம், என கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மிடம் ஒப்புவித்த பணியை எவ்விதம் நிறைவேற்றுகிறோம்? பவுலப்போஸ்தலன் தன்னை தெளிவாக காட்டுகிறார். ஆண்டவர் அவருக்கு கொடுத்த பணியை எப்படி நிறைவேற்றுகிறார் என்று சொல்கிறார். நான் உங்கள் நடுவில் பணிவிடை க்காரனைப் போல் இருக்கிறேன் என்று கர்த்தர் தம்மிடம் ஒப்புவித்த பணியை தாழ்மையோடு செய்வதை பார்க்கிறோம். கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான். இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவரின் பணியை நிறைவேற்றியதை பார்க்கிறோம். ஆம், கரிசனையும் கண்ணீரும் ஆத்துமாக்களை ரட்சிக்கும். நாமும் வெகு மனத்தாழ்மையோடும் மிகுந்த கண்ணீரோடும் யூதருடைய தீமையான யோசனைகளால் நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் பணிவிடை க்காரனைப் போல கர்த்தரை சேவிக்கும் போது நாம் அர்ப்பணிப்புள்ள ஊழியம் செய்கிறவர்களாய் வாழ முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒரு அர்ப்பணிப்புள்ள ஊழியம் செய்வதற்கு ஆண்டவரே, நாங்கள் வெகு மனத்தாழ்மையாய் ஒரு பணிவிடை க்காரனைப் போல வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தீர். மிகுந்த கண்ணீரோடும் எங்களுக்கு வருகின்ற சோதனைகளில் நாங்கள் உம்மை சேவிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.